தேரில் வருகிறார். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். வள்ளல் வருகிறார், அன்பு வள்ளல் வருகிறார், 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 வருகிறார். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறார். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். வள்ளல் வருகிறார், அன்பு வள்ளல் வருகிறார். நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? அவன் நிமிர்ந்த தோளும் அகண்ட மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? அவன் நிமிர்ந்த தோளும் அகண்ட மார்பும் நெஞ்சம் மறக்குமோ? வீரன் வடிவும் இசையழகும் வெற்றி ரகசியம், வீரன் வடிவும் இசையழகும் வெற்றி ரகசியம். அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுத்தி அதிசயம், அது கட்சி ரகசியம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறார். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். வள்ளல் வருகிறார், அன்பு வள்ளல் வருகிறார். அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்வன் சிரிக்கிறான். திரு அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்வன் சிரிக்கிறான். அவன் அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். திரு அல்லிக்கேணி குளத்தின் அருகில் கள்வன் சிரிக்கிறான். அவன் அன்பு கொண்டு வருபவர்க்கு ஒன்று உரைக்கிறான். சொல்லு மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதி, சொல்லு மந்திரம் எட்டெழுத்தில் சொர்க்கம் தோன்றுதி. அதை சொல்ல சொல்ல ஐயனாவும் வாடி நீண்டது விஸ்வரூபம் தோன்றுதி. கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறார். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். வள்ளல் வருகிறார், அன்பு வள்ளல் வருகிறார். பார்த்தனுக்கு பாடம் சொல்ல கீர்த்தன் வருகிறான். அந்த பார்த்தனுக்கு பாடம் சொல்ல கீர்த்தன் வருகிறான். அவன் பசித்தவர்க்கு உணவளிக்க அமுது கொணர்கிறான். பார்த்தனுக்கு பாடம் சொல்ல கீர்த்தன் வருகிறான். அவன் பசித்தவர்க்கு உணவளிக்க அமுது கொணர்கிறான். காப்பதற்கு கையிலேந்தும் சங்கு சக்கரம், காப்பதற்கு கையிலேந்தும் சங்கு சக்கரம். அவன் கால்களுக்குள் விளக்கம் தானே பிரம்மசூத்திரம், நான் வேத சாஸ்திரம். இதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறார், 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 வருகிறார். நேர வந்தார் மாயவன்.
சரி.
கருட வாகனத்திலே ஆரோகணித்த மாயவனே நேர கைலாசமலைக்கு வர்றார்.
ஆமம்மா.
மாப்பிளே, என்ன மாப்பிளே நல்லா இருக்கீங்களா?
எத்தா ஐத்துனா நலமாக இருக்கிற மாப்பிள்ளை நலமாக.
என்னத்தா நல்ல நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன்.
சரி,
தேவர்கள் வந்து என் தூக்கத்தை கெடுத்து தூக்கிட்டு வந்துட்டேன்.
நான் தான் அங்குதான் உங்களை வர சொன்னேன்.
ஓ, நீங்க தான் வர சொன்னீங்களோ?
ஆமா,
அத்தா என்ன விஷயமா வர சொன்னீங்க தெரிஞ்சுக்கலாமா?
பார்த்தீர்களா தேவருடைய நிலைமை?
ஏன் அத்தா?
மச்சரி சிவனம் மகேந்திரகிரி பட்டணத்தை ஆண்டு வருகிறார் மன்னன் மகிடன்.
ஆமா,
தேவர்களை அடிமைப்படுத்துகிறார், துன்பத்திற்கு ஆளாக்கிறார், துயரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
படத்துகிறான், ஆளாகிறான் ஐயா. ஓஹோ,
அவருடைய வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்ல?
அதான் சொல்லுவாங்க, இந்த உலகத்துல இந்த கைலாசத்துல எவ்வளவு ஆள் இருக்கு, என்ன வைகுண்டத்துல இருந்து என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
என்னையா ஆள் இருக்கு
அதான் அத்தான்.
மாப்பிள்ள.
அதான் பெரியவங்க சொன்னா, கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையான்னு கேட்பாங்க.
என்னையா? ஆமா ஆமா
ஒரு வீட்டுல பொண்ணு கொடுத்தவங்க பணிஞ்சு போவாரா, பொண்ணு எடுத்தவன் பணிஞ்சு போவாரா?
ஐயா, பொண்ணு கொடுத்தவன் தானே படிச்சு போகணும்.
கொடுத்தவன் கோடீஸ்வரனா இருந்தாலும் நம்ம பிள்ளை வாழலாம் கையை கட்டி தான் நிற்பான்.
அப்படிதான்.
ஆனா பொண்ணு கெட்டவன் எப்படி தெரியும் இல்லையா?
எப்படி எப்படி எப்படி?
புறம்போக்குல 4 கம்பை வச்சு 7 ஓலையை மறைச்சி வச்சுட்டு இருப்பான்.
ஓ ஆமா,
தண்ணி கோரி குடிக்க ஒரு கப்பு இருக்காது.
சரி.
ஆனா பொண்டாட்டி வீட்டுல எப்படி சொல்லுவான் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
என் வீட்டுக்குள்ளோடு தான் பாலாறும் தேனாரும் ஓடுவோமா.
இல்ல, ஆறே வீட்டுக்குள்ள ஓடும்போது அப்புறம் குவாரி குடிக்க காப்பு
ஆத்துல தண்ணி போனா நாய் எப்படி குடிக்க?
நக்கி சாப்பிடும்.
அவன் நிலைமை அதானே. ஏனுங்க மாப்பிளே,
முங்கி குளிச்சு சாடி குளிப்பான்.
அவன் நல்லா குளிச்சான். அதாவது என் தங்கச்சி உங்க கையில இருக்கா, நீங்க சொல்லு தலையாடி தான் ஆகணும்.
ஆமா மாப்பிள்ளை. மாயவா, மகிழனை வதம் செய்ய வேண்டும்.
என்ன
ஆமா, அவன் வாங்குற வரங்கள் உங்களுக்கு தெரியுமில்ல?
என் ஆசை மைந்துனா அடங்காத மகிடனுக்கு மகிடனுக்கு
எதற்கா அந்த மகிழ
அழிவுகாலோ வருகுதையா வருகுதையா.
அடங்காத மகிழனுக்கு அழிவுகாரோ வருகு
மாயவேணி மணிவண்ணனே மணிவண்ணனே
மாயமா மணிவண்ணன்.
தேவர்கள் குறையை தீருமையா தீருமையா. இந்த விதமாகவே அப்பா அழியாத மரம் வாங்கினான் மல்லல் மகிடாசூரன்.
ஆமா, மகிடன் மகிடன்.
தன்னிலை மாறும்போது என்னிலை மாறலாம் என்று எப்பொழுது அவன் வரம் கேட்டானோ அப்பவே அவன் முடிவு வாயில வந்துட்டு இருந்தான்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
தன்னிலை மாறிவிட்டதை வைத்துடா.
ஆமா, முகம் மாறி இருக்கு.
ஆனா வரம் எப்படி வாங்கியிருக்கான்? ஆணும் பெண்ணும்
ஆணும் பெண்ணும் கூடி வாழ்ந்தால் ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
அப்படியே ஆணும் பெண்ணும் கூடி வாழாத ஒரு இடத்தில் ஒரு மானிட ரூபத்தால் அழிவு வரணும்னு வேண்டியிருக்கான்.
ஆமாம், அப்படி அது எப்படி ஜாத்தியப்படுமா?
அப்படிதானா? அது நடக்குமா அந்த உலகத்துல? மைத்துனா, நடக்காததை நடத்தி காட்டுறதா நம்ம ரெண்டு பேருடைய வேலை.
தான் நம்ம வேலை.
ஒரு சாதாரண அற்ப மனிதன், அதுவும் அசுரகணத்தை சார்ந்தவள், அசுர குலத்தில் பிறந்த ஒருவனுக்கு இவ்வளவு விவரத்தோடு வரம் வாங்கியிருந்தான்னா அவனை படைச்ச நமக்கு எவ்வளவு விவரம் இருக்கும்.
சரி, வர வாங்கி இருக்கிறாரு. வேணும்ல வேணும்ல.
அவனுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கானா அவன் முற்றுப்புள்ளியை வைக்கிறது தெரியாமையா கொடுத்துருப்பான். மைத்துனா கொஞ்சம் பொறுங்க, அவனை அழிக்கன்னு ஒரு ஆள் தனியா வரும் பாரு.
அத்தா, ஆமாம், சரிதான்.
அப்படி என்ன இருங்க? அடே நாடானே நாடதிலே நாடதிலே
நாடான நாடதிலே,
நலம் பொருந்தோ சீமையிலே
அந்த நாடான நாடதிலே, நாடான நாடதிலே, நலம்பொருந்தும் சீமையிலே,
உங்க சம்பி தீவுக்கப்பா ஒன்றாம் கடல் உவர்கடலா
உவர் கடலா
காங்கு சம்பு கரை தீவில்
நல்ல கரதீவில்
கருப்பு கடல் இரண்டாம் கடல்
ஐயா இரண்டாம் கடல்
முதிய கொஞ்ச தீபதீவி மூன்றாம் கடல் மோர்கடலா நலமுடனே அமைந்த தீவு
அமைந்த தீவு
நாலாம் கடல் தயிர் கடலா
தயிர் கடலா
ஆடிய மால் வள்ளி கொள்ளோ
பள்ளி உள்ளோ
ஐந்தாம் கடல் பால் கடலா
திருப்பார்கடலா
நாடியதோர் மலர் தீவில்
நல்ல மரதீவு
நல்ல தண்ணீர் ஆறாம் கடல்
ஆறாம் கடல்
இத்தனையும் சூழ்ந்திருக்கோ ஏழாம் கடல் பெருங்கடலா
அப்படி போடு.
போடி. ஏழாவது கடலுக்கு
கடலுக்கு அப்பால்
இருட்டு நாடு தோன்றிடுமா
தோன்றிடுமா
இருட்டு நாடு உள்ளிருந்து
உள்ளதிலே
விலங்கிடுமா பளிங்கு பாறை
பளிங்கு பாறை
பளிங்கு பாறை தன் மேலே
தன்மேலே
படருதையா புற்று ஒன்று
புற்று ஒன்று
நாகலோகமானதிலே
ஆனதிலே
நல்லதோரு பாம்பு ரெண்டு
பாம்பு ரெண்டு
நாகத்தை நாகராஜன் நலமுடனே வாழ்ந்து வாரா.
நாகக்கண்ணி நாகராஜன் அவர்கள் நலமுடனே வாழ்ந்துவாரா.
ஓங்கு சம்பு தீவுக்கப்பால் ஒன்றாவது கடல் உவர்கடல்,
காங்குஞ்சமும் கரைத்தீவில் அருமாவில் இரண்டாவது கடல் கருப்பு கடல்,
புதிய கொஞ்ச தீவதிலே மூன்றாவது கடல் மோர்கடல்.
நாலாவது கடல் தயிர் கடல் என்று அழைப்பார்,
எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வீட்டிற்கும் திருப்பால் கடல் ஐந்தாவது கடல்.
ஆறாவது கடலை நல்ல தண்ணீர் கடல் என்று சொல்லுவார்கள்.
இத்தனை சூழ்ந்திருக்கு ஏழாவது கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்.
அதுக்கு பக்கத்துல ஒரு இருட்டு நாடு.
அந்த நாட்டுக்கு அப்பாலே
அந்த இருட்டு நாடு பக்கத்துல பளிங்கு போல் ஒரு மலை,
பளிங்கு என்று சொல்லக்கூடிய மலையருகாமை
ஒரு ஓங்கி விழுந்த ஒரு கரையான் புற்று.
இந்த கரையாம்பத்துக்குள்ளாக
அந்த கரையான் புற்றுக்குள்ளாக இருக்குதையா நாக உலகம்.
நாகலோகம்.
நாகலோகத்திலே நாகராஜன் நாக கன்னி என்று கணவன் மனைவியும் வாழ்ந்து வருகிறார்கள்.
சரிதான் அம்மா. நாகலோகத்துக்கு தலைவன் நாகராஜன்.
அவருடைய தலைவி நாகக்கன்னி.
இவர்கள் நலமோடு இந்த நாகலோகத்தை ஆட்சி பரிபாலனம் செய்து வருகிறார்கள்.
இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னி தேவியருக்கும் ஒரு குறை இருந்தது.
அப்படி அவர்களுக்கு என்னம்மா குறை?
என்ன குறை இருக்கிறது?
என்ன குறை அம்மா?
பிள்ளை இல்லா குறையதோதா, பிள்ளை இல்லா குறையதோ
பிள்ளை இல்ல குறையதோதான்,
பெருங்குறையா இருக்குதையா, பெருங்குறையா
பிள்ளை இல்ல குறையதுதான், பிள்ளை இல்ல குறையதுதான், பெருங்குறையாயிருக்கும், பெருங்குறையாய்
மதலை இல்லா குறையதோதா, மதலை இல்லா
அங்கே மதலை இல்ல குறையதுதான்.
மனக்குறையா இருக்குதையா, மனக்குறையா. அதாவது எல்லா செல்வங்களும் கொடுத்த அந்த நாகராஜ நாகக்கன்னி தம்பதியருக்கு பிள்ளை இல்லாத ஒரு குறை இருந்தது பாருங்க.
அம்மா மதலை இல்லாத குறை மனக்குறை.
பிள்ளை இல்லாத காரணம் தான் நாகக்கன்னி அம்பிகையானவள்.
அந்த புத்திர ஜோபத்தால்
நாகக்கன்னி தன்னுடைய மணவாளன் நாகராஜனை பார்த்து சொன்னார், என் நாகராஜ மன்னவா, என் ஆசை மன்னா, எனக்கு சொத்திருந்து என்ன பலன் ஐயா, என்ன பலன்?
என்னம்மா சொல்கிறார்? அம்மா எனக்கு என்ன
சுகமிருந்து என்ன ஐயா, என்ன பலன்?
எனக்கு சொத்திருந்து அம்மா என்ன பலன்? அங்கே சுகமீருந்து என்ன எனக்கு என்ன பலன்?
என்ன பாவம் செய்தீனோ என் தலையில் இந்த விதி. பிள்ளை இல்லா வாசலிலே, பிள்ளை இல்லா
மன்னவா பிள்ளை இல்ல
பெரியவர்கள் வரவோ மாட்டார், பெரியவர்கள்
ஓடு தக்கிட்ட தக்கிட்ட.
நாகக்கன்னி தாயானவள் தன்னுடைய மன்னவனை பார்த்து சொன்னார், சுவாமி
கணவர் முகத்தை பார்த்து என்ன சொல்லுகிறாய்?
சொத்திருந்து என்ன பலன்,
அம்மா
எனக்கு சொத்து சுகமெல்லாம் இருந்து என்ன பலன்?
ஆயிரம் இருந்து என்ன தக்கியா அம்மா நாகுக்கண்ணி
ஐயா அண்ணே, இப்போ உங்க வீட்டுக்கு 4 பேர் வராங்க அண்ணே.
ஏம்மா நான் இங்க இருக்கேன்.
என்னண்ணே நீ இங்க வெள்ளமுடி வேலையில இருக்க,
இந்த நேரத்துல 4 பேர் என் வீட்டுக்கு எதுக்கு போறா?
அட சந்தேகத்தை பிறந்த பையில நீ இருக்கும்போது ஐயா வராங்க.
முதல்ல யார் வர்றா?
நம்ம செட்டில் உள்ள 4 பேரும்
எவன் நடையில கால் வச்சாலும் சரி, சீட்ல உள்ள 4 பேர் நட பக்கத்துல கால் வைக்க,
வச்சாலும் சரிதான். அப்படி சொல்லக்கூடாதுன்னே நான் சாரதி என்ன மாதிரி ரெண்டு பெரிய மனுஷன் வருவாங்க இல்லையா, அந்த நடையை தாண்டி வருவான்.
அவன் நடையில கால் வைக்க மாட்டான், சாடுவான். நீ எல்லாம்
வந்த உடனே முத வார்த்தை என்ன கேட்பான்?
தம்பி நீங்க எப்படி இருக்கீங்க?
அதுதான்.
உங்க பொஞ்சாதி எப்படி இருக்கிறா
அவன் அடுத்த முன்னாடி அந்த வேலைக்காரன் நல்லா விசாரிப்பான்.
விசாரிப்பாங்கல்ல.
ஆமா,
உங்க குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்குதா?
அது கேட்கணும் இல்லையா?
தம்பி உங்களுக்கு பிறந்த எத்தனை, ஊருக்கு பிறந்த எத்தனை
ஒரு வீட்டுக்கு போனாமா சூச காப்பியை தருவாங்க, வாங்கி குடிச்சோம்னா எனக்கு இல்லாம வரணும்.
வரலம்ல.
உனக்கு பிறந்த.